Back to Bhavani lifestyle. அடிக்கிற வெயிலுக்கு என்ன கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தாலும் ஒன்றும் ஒத்துக்கிறது இல்லை. அதனால் அரை கிளாஸ் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ நான் மசாலா மோர் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி இலை, ஓகே. இன்னும் கொஞ்சமாக ஜீரா பவுடர். மசாலா மோருக்கு ஜீரா பவுடர் போட்டால் தான் டேஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சமாக மல்லித்தூள். மல்லித்தூள் போட்டால் தான் அந்த மசாலா மோரோட டேஸ்ட் வரும். கொஞ்சமாக உப்பு. இது அப்படியே நரங்குறன்னு ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். அப்பா, எல்லாம் ஜாரில் நாலா பக்கம் ஒட்டிக்கிட்டு, ஆனால் புதினா மணம் என்ன ஒரு மணம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம வந்து தயிரை ஊற்றிடலாம், கட்டி தயிரை. இதை ஒரு அடி அப்படியே அடிச்சுட்டு வந்துடலாம். நம்ம பணம் கொடுத்து வாங்கி குடிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணலாம். 10 ரூபாய்க்கு தான் தயிர் இது. கடையில் பேக்கெட் தயிர் வாங்கி மசாலா மோர் குடித்தா 30-40 ரூபா ஆகுது. நம்ம வீட்டிலே மோர் ரெடி, மசாலா மோர். இப்போ நல்லா ஆற்றிடுவோம். ஆற்று ஆற்றுன்னு நுரைச்சி வரணும். நுரைச்சி வந்தால் தான் கடை டேஸ்ட் வரும். ஆமாம், இப்போ அப்படியே கொண்டு நம்ம தலைவருக்கு கொடுத்து அசத்திடலாம். ஹலோ, मसाला छाछ पी के बताओ कैसा है. என்னதான் குடித்தாலுமே குடிச்சிருவார் மடக்கு மடக்குன்னு. இருந்தாலுமே டேஸ்ட் நல்லா குறை சொல்லுவார். कैसा है? क्या क्या और क्या डालने का उसमें?
कुछ नहीं डालना, मिर्च ज़्यादा।
मिर्ची ज़्यादा हो गया. நான் சொன்னல, காரம் கூடிட்டான். இருந்தாலும் குடிச்சிருவார், வைக்க மாட்டார். வச்சுட்டா நம்ம சொல்லலாம், நம்ம செய்கிற தப்பு அடுத்தது திருத்தலாம். அவர் குடிச்சிடுறாரு, அப்போ நான் ஏன் திருத்தணும்னு சொல்லுங்கள். உப்பு பத்தாமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு கொடுத்தா கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாரு. और एक கிளாஸ் லாம். ஆ, குத்தம் சொல்லிட்டு மீதி இல்லாமல் வைக்கிற குடிக்கிற ஆள் எங்கள் வீட்டுக்கார் மட்டும்தான். இவரை மாதிரி உங்கள் வீட்டுக்காரரும் செய்வாரா சொல்லுங்கள். பாருங்க, காரம் இருக்குன்னு கொஞ்சம் உப்பு போட்டு கொடுத்தா சரியாயிட்டு. இது இப்போ இவ்வளவும் எனக்கு மட்டும். அவருக்கு முக்கால் கிளாஸு, எனக்கு ஒரு கிளாஸு. குறை சொன்னவங்களுக்கு பாதி தான் தரணும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் காரமாயிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மோரை தூக்கி இதில் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் உப்பை போட்டுடலாம். திருப்பி கிளாஸில் ஆற்றிக்கலாம், திருப்பி ஆற்றிக்கலாம். चलो, अभी इसमें ना नमक नहीं था, नमक डालनी।
नहीं चाहिए मेरे को।
नहीं चाहिए. வாங்க, இப்போ நம்ம குடிக்கலாம். சூப்பராக இருக்குது. உப்பு பத்தலை அவருக்கு. மொதல் கொடுத்த பார்த்தீங்களா, உப்பே இல்லாதான் காரமாக இருந்தது. உப்பு போட்டோன்னா கரெக்டாகிட்டு. நீங்களுமே வெயில் காலத்தில் இப்படியெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் பண்ணி குடிச்சு நம்ம உடம்ப கூலாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், லவ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன பண்ணுவீங்க? அன்பு மட்டும் தாங்க. சியர்ஸ். 10 ரூபா தயிர்.